நம்ம வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நேரு ஸ்டேடியம் புக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு இஸ் திட்ஸ் பெட்டர் ஐடியா படம் இல்லைன்னு இதை பண்ணிங்களான்னு எனக்கு தெரியல வாட் எவர் இதை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும் அண்ட் நைட்டில் கனவு வர மாட்டேங்குது தூக்கமே வர மாட்டேங்குது அவ்வளவு பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ போய் பகல் கனவு சரி நல்லா இருக்கு நான் படம் பார்த்தேன் அண்டு ஃபைசல் ஒண்ணு மட்டும் சொல்றேன் நான் two thousand ninety-nine to two thousand தமிழ்நாட்டுல இருந்து போன ஒருத்தவங்கள கேரளா கொண்டாடுனாங்க. two thousand twenty-five ல வந்து கேரளால இருந்து உங்கள கூட்டிட்டு வந்து நம்ம கொண்டாடலாம். என்னப்பா நமக்காக இத பண்ண கொண்டாடுவோம் டோன்ட் worry அஹ் மியூசிக் நல்லா இருந்தது சார் வெரி நைஸ் அண்டு இங்கே சப்போர்ட் பண்ண வந்த நம்ம வெங் வெங்கடேஷ்கு அன்பு சர்க்கு அண்ட் எல்லாருக்கும் நம்ம ராஜாவுக்கு அண்ட் எல்லாேருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் தேங்க் யூ அண்டு மீடியா சப்போர்ட் வேணும் வேணும் இங்கே கொஞ்சம் மீடியா தான் வந்திருக்கீங்க இல்லை ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரே ஒரு மீடியாவுக்கு தெரிஞ்சாலும் நாளை காலையில் எல்லா மீடியாவுக்கும் தெரிஞ்சிடும் அண்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய எல்லாம் ஏறி எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் மேடை மேடையாக இல்லை பெட்டராக இருக்குது எல்லாரையும் ஞாபகம் வச்சணும் இருபத்தஞ்சி பேர் வராங்க எல்லாம் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஸோ இது ரொம்ப சிம்பிளாக ஆமாம் எப்படியும் இந்த பாட்டு ரிலீஸ் ரிலீஸ் உடனே நாளைக்கு யூடியூப்பில் வந்துடும் அதை பார்த்து எப்படியுமே நல்லாயிருக்கு இன்னும் நல்லாயிருக்கு அந்த இந்த சரக்கு சாங் ரொம்ப

நல்ல குண்டா இருந்த பையன் இன்னைக்கு என்னன்னா குச்சியா வந்து நிற்கிறான் கிடைக்கிற ப்ரொடியூசர்ஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதும் நாங்கள் தான் சினிமாக்காரங்க தான் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணி இவங்களெல்லாம் நம்ம இன்னொரு பணம் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் நம் நம்ம தான் நினைக்கணும் நம்ம தான் ஓட விட்டுறோம் ஸோ இந்த பையன் இனி ஓடாத இங்க இரு கடவுள் இருக்கார் நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும்ல அதுவும் உனக்கு அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும் அண்டு படம் பாருங்கள் ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது சும்மா ஹோஹோன்னா சும்மா நூறு வாட்டி இரநூறுவாட்டி வாட்டி நல்லா முடியாதுங்க யார் படத்தையுமே அவனை பார்க்க முடில சரிங்களா அண்டு கன்னடத்தை வர வைக்கிறோம் அது நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்ருக்கேங்க படம் நல்லா இருக்கணுமே தவிர படத்துக்கு தேர் இஸ் நோ லாங்குவேஜ் சரியா அதனால அது பற்றி இல்லை நல்லா இருந்தால் படம் பார்ப்பாங்க கொஞ்சம் கிளாமர் இருந்தா இன்னும் கொஞ்சம் பார்ப்பாங்க கொஞ்சம் கதை இருந்தா கொஞ்சம் அதனால உண்மை சும்மா ஒண்ணுமே இல்லாம நான் பார்க்க கதையும் இல்லை இப்போ ஹீரோயின்ஸும் அழகாக இல்லை பையன் ஹீரோவும் ஆஹ் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கல அப்புறம் என்னதான் பாக்குறது படத்துல அந்த ஒரு பேயை வச்சு பார்த்துரு யாரோ ஒருத்தர் ரசிச்சாரு பேய வெங்கடேஷ் பேய திருப்பி திருப்பி பார்க்கணும் போல இருக்கான் பேய் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருங்க அவர் கூப்பிட்டு பார்த்துப்பாரு எனிவேஸ் தேங்க்யூ வெரி மச் இட் வாஸ் அ ப்ளெசன்ட் ஈவினிங் ப்ளீஸ் இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ்க்கோ இல்லை டீசர் இல்லை ட்ரெய்லர் இந்த மாதிரி ஃபஸ்ட் லுக்குக்கோ இந்த மாதிரி சின்ன இடமா பார்த்து முக்கியமான மெம்பர்ஸை கூப்பிட்டு மட்டும் பண்ணுங்கள் செலவு அதிகம் பண்ணாதீங்க ஏன்னா திருப்பி வருமானம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்களா நிறைய படம் எங்களுக்கு பண்ணணும் தேங்க்யூ வெரி மச் மே ஆல் காட் பிளெஸ் யூ